கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை அழைத்து, நான் உன்னிடம் 3 கேள்விகளை கேட்கப் போகிறேன். பதிலளித்தால் வெகுமதி கிடைக்கும். தவறானால் தண்டனை உறுதி என்றார். அரசர் 3 கேள்விகள் கேட்க தெனாலிராமன் ஒரு நாள் அவகாசம் கேட்டார். மறுநாள் தெனாலி, அரசே, உலகிலேயே சிறந்தது எது? தெனாலிராமன் தேன் இருந்த பாத்திரத்தை உயர்த்தி காட்டி, அரசே, பசியுள்ளவனுக்கு உணவு, தாகமுள்ளவனுக்கு ஒரு சொட்டு நீர், ஒரு நோய்வாய்ப்பட்டவனுக்கு மருந்து, இவைதான் உலகிலேயே சிறந்தவை என்றார். உலகிலேயே மிகவும் மோசமானது எது? தெனாலிராமன் விஷம் இருந்த பாத்திரத்தை உயர்த்தி காட்டி, அரசே, இந்த பாத்திரத்தில் இருப்பது விஷம். இந்த உலகில் கிடைக்கும் எந்த விஷத்தைப் போலவே பேராசை, தேவைக்கு அதிகமான உணவு, அளவுக்கு அதிகமான அதிகாரம் போன்றவைதான் உலகில் மிகவும் மோசமானவை என்றார். உயிரோடு வாழ்பவர்களில் அதிர்ஷ்டசாலி யார்? தெனாலிராமன் தான் கொண்டு வந்திருந்த பழைய செருப்பை எடுத்து காண்பித்து, அரசே, இந்த பழைய செருப்பு உள்ளது போல் மற்றவர்களின் விமர்சனங்களையும் பேச்சுகளையும் புறக்கணிக்கும் தைரியமும் பலமும் இருக்கும் என்றார். தெனாலிராமனின் ஆழமான பதில்களை கேட்டு அரசர் மிகவும் வியந்தார். அவருக்கு தக்க வெகுமதி அளித்து பாராட்டினார். இந்த கதை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. Thank you.